ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான சட்னி பண்ணுவோம். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. இது என்ன தெரியுதுங்களா? இது வந்து மா இஞ்சின்னு சொல்லுவாங்க. இந்த இஞ்சி பார்த்தீங்களா? இது நான் சட்னி செய்கிறதுக்காகவே வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப மருத்துவ குணம் அதிகமாக இருக்கிற ஒரு இஞ்சி இது. இது வந்து இஞ்சி வந்து அந்த இஞ்சி மாதிரி காரம் ஜாஸ்தி இருக்காது, ஆனால் மாவுச்சத்து நிறைஞ்சது இஞ்சி. அந்த இஞ்சியில் என்ன சத்துக்கள் இருக்கோ அதை விட 2 பங்கு அதிகமாகவே இருக்குது இதில். இது வந்து மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. வெட்டு காயம் காயங்கள்லாம் இருந்ததுன்னா இந்த இஞ்சி சாப்பிட்டோம்னா வந்து சீக்கிரத்தில் குணமாயிடுமா. சுகர் பிபிக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த இஞ்சி வந்து ஊறுகாய் தான் எல்லோரும் செய்வாங்க. பாருங்க, இதை வந்து பொடியாக அரிஞ்சு துருவி ஊறுகாய் தான் செய்வாங்க. நான் இன்றைக்கி வந்து சட்னி பண்ணி காட்டுறேன், எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. நான் நல்லா ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு துண்டு இஞ்சியை வந்து நல்லா தோல் சீவி வச்சுருக்கேன். தோல் சீவிட்டு கழுவி வச்சுருக்கேன். ஒரு துண்டு பெருங்காயம், ஒரு 5 பச்சை மிளகா, 2 வரமிளகா எடுத்திருக்கேன். இப்போ இஞ்சி நான் நல்லா அரிஞ்சிட்டேங்க. ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். இந்த பெருங்காய கட்டியை போட்டுடலாம் எண்ணெயில். ஒரு 50 கிராம் அளவு நான் எடுத்திருக்கேங்க. நான் இன்றைக்கி ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சட்னிக்கு நான் செய்திருக்கேன். அந்த இஞ்சியை வந்து லைட்டாக எண்ணெயில் போட்டுக்கலாம், வதக்கிடலாம். அப்படியே மெப்பமாக வதக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்ல எண்ணெயிலே செய்யுங்க. செக்கு எண்ணெய் இருந்துச்சுன்னா செய்யுங்க, இல்லை சாதா நல்லெண்ணெய் இருந்தாலும் செய்துக்குங்க. நல்லா வதக்கிடுங்க. அதிலே பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது வதக்கி செய்யும்போது ரொம்ப ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க. பச்சை மிளகாவையும் நல்லா நம்ம வந்து வதக்கிடலாம். மா இஞ்சி வந்து மாங்காய் ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். ஆனால் இஞ்சியோட மருத்துவ குணமும் மாங்காவோட வாசனையும் இருக்குங்க. இது கண்டிப்பாக இது யாருமே நிறைய பேர் வந்து இது இஞ்சி, இது ஏதோ ஒரு இஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து பயன்படுத்துறது கிடையாது. கண்டிப்பாக இதை நீங்கள் பயன்படுத்தணும். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போடலாங்க. நான் இன்றைக்கி வந்து வெள்ளை கலரில் ஒரு தேங்காய் சட்னி மாதிரி செய்ய போகிறேன். அதனால நான் அதெல்லாம் போடலை. நீங்கள் வந்து இன்னும் ஹெல்த்தியாக வந்து இந்த சட்னியை பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து அதிகமாக போட்டுக்குங்க. நம்ம காய்கறின்னு எடுத்துக்கிட்டோம்னா பீன்ஸு, கேரட்டு, கோஸு, உருளைக்கிழங்குன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 காயை தான் மாற்றி மாற்றி சாப்பிட்டுட்ருக்கோம். அந்த மாதிரி நம்ம வந்து சில விஷயங்களை வந்து தள்ளி வச்சுருக்கோம். இந்த மாதிரி அரிய வகையான காய்கறிங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் தள்ளி வைக்காதீங்க.
எதெல்லாம் வந்து நம்ம விட்டு போச்சோ அதெல்லாம் வந்து தேடி தேடி நீங்கள் பயன்படுத்துங்க. எல்லா காய்கறிகளையும் பயங்கர மருத்துவ குணம் அதிகமாகவே இருக்குது. நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். அந்த எண்ணெய் வந்து அதில் அந்த மீதி எண்ணெயில் நம்ம சட்னி தாளிச்சிக்கலாம். ஒரு ஜாரில் நம்ம தேங்காவை போட்டுடலாம். நீங்கள் இந்த தோலை வந்து எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா இன்னும் வெள்ளை கலரில் வரும் சட்னி. இதிலே போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இதெல்லாம் துருவிட்டு வந்துடலாம் நல்லா மிக்சி ஜாரில். இந்த பெருங்காயம், இந்த இஞ்சி, இது எல்லாத்தையுமே அதில் போட்டுட்டு நல்லா வந்து துருவிட்டு வந்துடலாம். தேங்காய் உடச்சிங்கன்னா இந்த இளநீர் தண்ணி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சட்னியில் ஊற்றி அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் மைல்டான ஒரு ஸ்வீட் தன்மை இருக்கும் தண்ணியில். அப்போ சட்னியோடு சேர்த்து நம்ம அரைக்கும்போது அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி ஊற்றிப்போம். இன்னும் நல்லா வந்து துருவிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் அதுலேயே. தேங்காய் வந்து நல்லா நைஸாக அரைச்ச பிறகே நீங்கள் வந்து பொட்டுக்கடலை போடுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். முதல்ல வந்து தேங்காயோட போட்டுறாதீங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவு மட்டும் போட்டுங்க. ரொம்ப நைஸாக விட வேணாம், ஓரளவுக்கு வந்து நம்ம கட்டியாகவே எடுத்துடலாம். இப்போ இந்த லெமன் சாதம், தயிர் சாதம், புளி சோறுலாம் இருக்கு இல்லைங்களா, இதுக்கெல்லாம் வந்து கட்டியாக வச்சு இது சாப்பிடும்போது ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. அதேமாதிரி பழைய சோறுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, அரைச்சி வச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷனில் அரைச்சிருங்க. இப்போ எடுத்துடலாம், தாளிப்பு கொடுத்துடலாம். நம்ம அதே நல்லெண்ணெயில் கொஞ்சமாக வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு, சீரகம் கண்டிப்பாக போட்டுங்க. ஒரு சிட்டிகை அளவு சீரகம் போட்டுங்க. வரமிளகா ஒரு 2 போட்டுங்க. கூட 2 கூட வேணும்னா போட்டுங்க. நான் கொஞ்சம் காரம் கம்மியாகவே செய்கிறேன். கடுகு நல்லா பொரிட்டோம். இதுலேயே கருவேப்பிலை போட்டுங்க. அவ்வளோதான், நல்லா பொரிஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க, சட்னி ரெடிங்க. கண்டிப்பாக இதை வந்து இதே ஸ்டைலில் நீங்கள் செய்து பாருங்கள். இப்போ வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு கொடுக்குறேன் இதை. சாப்பிட்டு பாருங்கப்பா, கிட்ட.
பா, வேற லெவல் டேஸ்ட், சூப்பராக இருக்கு.
ஆமாங்க, உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட் அருமையாக வந்திருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இதுவரையிலும் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி அரிய வகையான பொருளுங்கள்லாம் வந்து மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து இதையும் வந்து சட்னியாக செய்து சாப்பிடுங்க.
கஷாயமாவோ இல்லை ஊறுகாவோ பண்ணாமல் இந்த மாதிரி அன்றாட உணவில் வந்து நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மருத்துவ குணம் ரொம்ப அதிகமாகவே இருக்குமா இஞ்சியில். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.